நவம்பர் பதினொன்றாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் எஸ்ஐஆர் நடைமுறையை எதிர்த்து தமிழகம் மற்றும் மேற்கு வங்காளத்தை சார்ந்த பல்வேறு நபர்கள் வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கு நீதியரசர் சூரியகாந்த் மற்றும் பக்சி ஆகியோர் அடங்கிய அமர்வின் முன்பு விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில் தமிழகம் சார்ந்த வழக்குகளில் திமுக தாக்கல் செய்த வழக்கில் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் மற்றும் என்ஆர் இளங்கோ ஆகியோர்கள் ஆஜரானார்கள். அவர்கள் எடுத்து வைத்த வாதம் என்னவென்று சொன்னால், இந்த தேர்தல் ஆணையம் என்பது எஸ்ஐஆரினுடைய நடைமுறையை ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொண்டு, அதே போன்று ஒவ்வொரு மாநிலத்தின் சூழ்நிலைக்கு எதிராக நடைமுறைப்படுத்துகின்றது. அதன் அடிப்படையில் தமிழ்நாட்டில் நவம்பர் டிசம்பர் வந்து ஒரு பெருத்த மழைக்காலம், எல்லா அரசு பணியாளர்களும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போன்று டிசம்பர் மாதங்களில் பாதிக்கு மேலே கிறிஸ்துமஸ் லீவில் ஒட்டுமொத்தமாக மக்கள் வந்து இடம்பெயரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதில் இந்த நடைமுறையை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது ஒரு மிகப்பெரிய நிர்வாக சிக்கல்களை ஏற்படுத்தும். அதே போன்று ஜனவரி மாதம் என்பது பொங்கல் திருநாள், அறுவடை தினத்தை கொண்டாடக்கூடிய மாதம். தமிழ்நாட்டிலே மிக விமர்சையாக மிக சிறப்பாக எல்லா குக்கிராமங்களிலும் அந்த அறுவடை திருநாளை கொண்டாடுவார்கள். இப்படிப்பட்ட கடினமிக்க, அதாவது செயல்படுத்த முடியாத மாதங்களில் தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு இந்த எஸ்ஐஆரை நடைமுறைப்படுத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியாக அல்லது பயாஸ்டு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால், இதனால் ஒரு சாமானிய சராசரி வாக்காளர்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்று சொல்லி தன்னுடைய வாதங்களை முன்வைத்தார்கள். அதே போன்று பல கிராமங்களில் இணைய இணைப்பு கனெக்டிவிட்டி ஃபெசிலிட்டிஸ் வந்து இல்லை, அதனால் ஆவணங்களை பதிவேற்றுவதில் மிகப்பெரிய சிரமங்கள் இருக்கின்றது. பிஎல்ஓக்கு மிக சரியான எந்த விதமான நெறிமுறைகளும் அல்லது வந்துக்கிட்டு வழிகாட்டுதல்களும் கிடையாது. ஆதலால் மிகப்பெரிய குழப்பங்க நிலை வந்து கிரவுண்ட் ரியாலிட்டியில் இருக்குது. இதை வந்து செயல்படுத்துவதில் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாதங்களை எல்லாம் முன்வைத்தார்கள். அப்போது நீதியரசர் குறுக்கிட்ட நீதியரசர் சூரியகாந்த் அவர்கள், நீங்கள் ஏன் அஞ்சுகிறீர்கள்? இதே போன்று பல்வேறு நேரங்களிலே ரெண்டாயிரத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் பல்வேறு நேரங்களில் இதே எஸ்ஐஆரை தேர்தல் ஆணையம் நடைமுறைப்படுத்தியிருக்கிறது என்று சொன்னார்கள். அப்போது குறுக்கிட்ட மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள், இல்லை இல்லை, அது பல ஆண்டுகளாக அந்த எஸ்ஐஆர் பணிகள் நடைபெற்றது, ஆனால் குறிப்பிட்ட ஒரே மாதத்திற்குள் ஒட்டுமொத்த மாநிலத்திலும் இந்த எஸ்ஐஆரை முடிக்க வேண்டும் என்று அவசரம் காட்டுவது ஏன்? இந்த அவசரம்தான் மக்கள் மத்தியிலே ஒரு பதற்றத்தையும் மக்கள் மத்தியிலே ஒரு அவநம்பிக்கையும் ஏற்படுத்துகிறது என்ற அடிப்படையில் என்ற தோணியில் அவர் தன்னுடைய வாதத்தை முன்வைத்தார். உடனடியாக குறுக்கிட்ட நீதியரசர்கள், நாங்கள் முதல் நிலையிலே இதில் எந்த தடையும் அல்லது ஸ்டேட்டஸ்கோவோ வழங்குவதற்கில்லை, நீங்கள் சொன்ன எல்லா பிரச்சனைகளுக்கும் எ எதிர்மனுதாரர் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்ன பதில் சொல்கிறது என்பதனை பார்த்து நாங்கள் இந்த விஷயத்தில் தலையிடுகிறோம் என்று சொல்லி வழக்கை இரண்டு வார காலத்திற்கு ஒத்திவைத்து பதில் மனு தாக்கல் செய்ய இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிற்கு உத்தரவிட்டார்கள். பல்வேறு மாநிலங்களில் இது சம்பந்தமாக ரிட் மனுக்கள் பெண்டிங் இருக்குது, அதனால் எல்லா மனுக்களையும் நீங்கள் விசாரணையை தொடர்வதால் மற்ற மனுக்கள் ஏதும் விசாரிக்கப்படக்கூடாது என்ற உத்தரவை நீங்கள் பிறப்பிக்க வேண்டும் என்று எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொன்னது. அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டு இந்த மனுக்கள் விசாரணை நடைபெறுவதால் மற்ற எந்த உயர்நீதிமன்றங்களும் இது சம்பந்தமான விசாரணை தொடரக்கூடாது என்ற உத்தரவை இட்டார்கள். இந்த சமயத்தில் அஇஅதிமுக தரப்பில் இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான ஆதரவாக நாங்கள் இடையீட்டு மனுவை தாக்கல் செய்கின்றோம் என்று வழக்கறிஞர்கள் ஆஜரானார்கள். அந்த அடிப்படையில் நீதியரசர்கள் கேள்வி எழுப்பினார்கள், ஆதரவாக ஏன் நீங்கள் இங்கே வர வேண்டும், அங்கே எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்தப்படுகிறது, எஸ்ஐஆரில் நீங்கள் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் போகலாமே, ஆதரவுக்கு எதுக்கு இடையீட்டு மனு தாக்கல் செய்ய வேண்டும், ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் நீங்கள் வந்துக்கிட்டு நீதிமன்றத்தை அணுகலாம், ஆனால் பிரச்சனையே இல்லை நான் ஆதரிக்கிறேன்றக்காண்டி நீதிமன்றத்தை அணுகுவதற்கு பொலிட்டிக்கல் பிளாட்ஃபார்ம் கிடையாது என்று சொன்னார்கள். இல்லை இல்லை, நாங்கள் அதில் சில விஷயத்தை எல்லாம் நாங்கள் வந்து நீதிமன்றத்திற்கு கொண்டு வர விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி எஸ்ஐஆரை மாற்றி அமைக்க வேண்டுமா என்று கேட்டார். அப்பொழுது குறுக்கிட்ட நீதியரசர்கள், அப்படியெல்லாம் நாங்கள் ஏற்படுத்த முடியாது, நீங்கள் எதிர்க்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது என்று சொன்னால் நீங்கள் இவர்களுடைய சைடில் வந்து தான் அதை நீதிமன்றத்திலே கேள்வி எழுப்ப வேண்டும் என்று சொல்லி அந்த இடையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தார்கள். இந்த தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்கம் வழக்கு ஒத்திவைக்கப்பட்ட பின்பு Association for Democratic Reforms A D R என்று சொல்லக்கூடிய அமைப்பின் சார்பாக இந்த எஸ்ஐஆரை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு, ஏற்கனவே உள்ள வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது விசாரணைக்கு. அந்த விசாரணையில் பிரசாந்த் பூஷன் என்று சொல்லக்கூடிய மூத்த வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்தில் ஆஜரானார். அவர்கள் என்ன சொன்னார்னா, ஒரு ஓட்டு பல ஒரே நபர் பல முறை அந்த ஓட்டில் இருக்குது, அதை டீடூப்ளிகேஷன் போன்ற அப்ளிகேஷன் மூலியமாக அதை நம்ம வந்து நிவர்த்தி செய்ய முடியும். அது மட்டுமல்ல, அந்த மனுவில் எஸ்ஐஆர் நடைமுறையின் போது தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை வாக்காளர்களுடைய குடியுரிமைகளை தீர்மானிக்கக்கூடாது என்று ஒரு டைரக்ஷனை நீங்கள் இஷ்யூ பண்ணணும் என்று சொல்லி சொன்னார். அப்போ தேர்தல் ஆணையத்திற்கு அந்த அதிகாரம் கிடையாது. இப்போ எல்லா நாட்டு மக்களும் கேட்குறாங்க, தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை தீர்மானிக்கலாம், ஆனால் ஒரு இந்திய குடிமகனினுடைய குடியுரிமையை தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கின்றதா என்றால் கிடையாது. ஆதலால் நீங்கள் வந்து அந்த தேர்தல் ஆணையம் இந்த செய்யக்கூடிய இந்த எஸ்ஐஆர் என்பது குடியுரிமைக்கானது இல்லை என்பதற்கு ஒரு டைரக்ஷன் இஷ்யூ பண்ணணும் என்று சொல்லி மூத்த வழக்கறிஞர் கூறினார். அவர்களுக்கு அதிகாரம் இருந்தால் அவர்கள் முடிவு செய்வார்கள், இல்லை என்றால் இல்லை. இந்த விஷயம் இறுதி விசாரணையின் போது தீர்மானிக்கப்படும் என்று நீதியரசர்கள் சொல்கிறார்கள். அப்போ இப்போ மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பம் என்னன்னா, என்ஆர்சி என்பிஆர்ன்ற ப்ராசஸை தேர்தல் ஆணையம் மூலமாக இந்த மத்திய அரசாங்கம் நடைமுறைப்படுத்துகிறது என்றுதான் எதிர்க்கட்சிகள், அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஓரணியில் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஏன் என்று சொன்னால் இவர்கள் வாக்காளர்களை சரி செய்யவில்லை, வாக்காளர்களுக்கு குடியுரிமை வழங்கலாமா வேணாமா என்று சொல்லக்கூடிய ஒரு சாதாரண பிஎல்ஓ அதிகாரி இதனை வந்து சரி செய்கிறார். ஆதலால் இவர்களுக்கு குடியுரிமை பற்றியான ஆவணங்களை கேட்பதற்கோ குடியுரிமை கொடுப்பதற்கான அந்த அங்கீகாரத்தையோ தேர்தல் ஆணையத்திற்கு எந்த சட்டமும் எந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமும் எந்த சரத்துகளும் வழங்கவில்லை. ஆதலால் அவர்களுக்கு அதிகாரம் இல்லாததை அவர்கள் செய்ய மாட்டார்கள். இருந்தாலும் இந்த கோரிக்கை சம்பந்தமாக இறுதி விசாரணையில் தீர்மானிக்கப்படும் என்று சொல்லி நீதியரசர் சூரியகாந்த் அவர்கள் தெரிவித்தார்கள். அதே போன்று வாக்காளர்களுக்கு அதாவது எனுமரேஷன் ஃபார்மை வந்து நான் போய் கொடுத்தேன்றதுக்கு எந்த ஒப்புதல் சீட்டும் பிஎல்ஓ எனக்கு கொடுப்பது கிடையாது. அதே மாதிரி வந்து எந்த அக்னாலஜ்மெண்ட்டும் எனக்கு கிடையாது. திடீர்னு one fine morning draft voter லிஸ்ட்டில் என் பேர் இல்லை அப்படின்னு சொன்னால் நான் கொடுத்தேன் நான் கொடுக்கலையா அப்படின்றதுக்கு உண்டான எந்த ப்ரூஃபும் எனக்கு கிடையாது. நான் எப்படி நான் கொடுத்தேன் என்று நிரூபிப்பது என்ற கேள்வியை பிரசாந்த் பூஷன் அவர்கள் நீதிமன்றத்திலே எழுப்பினார். அப்போ எனக்கு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் ஸ்லிப் கொடுக்கணுன்ற ஒரு டைரக்ஷனை இஷ்யூ பண்ணணும். நீங்கள் ஒரு என் எமுனரேஷன் ஃபார்மை ஒரு பிஎல்ஓட்ட கொடுக்குறேன்னா அவர் எனக்கு அக்னாலேஜ் பண்ணி கொடுக்கணும், ஏதாவது ஒரு ஸ்லிப் கொடுக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நான் இந்த தேதியில் இந்த எனுமரேஷன் ஃபார்மை நீங்கள் சொன்ன அடிப்படையில் பிஎல்ஓவிடம் சமர்ப்பித்தேன் என்று நான் என்னால் சொல்ல முடியும். அப்படி எந்த ப்ராசஸும் இல்லாட்டி சில பிஎல்ஓ அவர்களாகவே இவர்கள் எந்த எனுமரேஷன் ஃபார்மும் எனக்கு தரலை என்று சொன்னால் என்னுடைய ஒட்டுமொத்தமான வாக்கு உரிமையும் இழக்கப்படும் என்ற வாதத்தை பிரசாந்த் பூஷன் வந்து முன்வைத்தார்கள். அந்த வாதத்தையும் வந்து நீதிமன்றம் மிகவும் பொறுமையாக கேட்டுக்கொண்டது. அதே போன்று இவர்கள் கேட்கக்கூடிய ஆவணம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடைமுறைப்படுத்தப்பட்ட அந்த எஸ்ஐஆரில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள், அந்த வாக்காளர்கள் மிஷின் ரீடபுள் வடிவில் தேர்தல் ஆணையம் வழங்க வேணும். ஒரு சர்ச் பண்ணணும், எபிக் நம்பரை போட்டு சர்ச் பண்ணணும், பேரை போட்டு சர்ச் பண்ணணும். ஆனால் இப்போ அந்த மாதிரியான ஒரு ஃபார்மெட்டில் இல்லை. அதனால் சர்ச் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. தொகுதிகள் மாறி இருக்குது, போலிங் பூத் மாறி இருக்குது. பொதுமக்கள் போய் இவர்கள் கொடுத்த ஃபார்மெட்டில் சர்ச் பண்ணவே முடியாத அடிப்படையில் இந்த தேர்தல் ஆணையம் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய அந்த இதை ஒரு பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து போட்டிருக்கு. அப்போ இந்த மிஷின் ரீடபுள் ஃபார்மெட்டில் இந்த வாக்காளர்களை கொடுத்தாதான் ஈஸி அக்சஸில் ஒரு பொதுமக்கள் போய் தன்னுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் எங்கே வாக்களித்தேனோ அந்த வாக்குகள் அல்லது என்னுடைய தந்தையினுடைய வாக்குகளை எபிக் நம்பரோடு எடுத்து நான் எனுமரேஷன் ஃபார்மில் தர முடியும். ஆதலால் இந்த நடைமுறை சிக்கல்களை தேர்தல் ஆணையம் உருவாக்கியுள்ளது, இதை களைய வேண்டும் என்ற வாதத்தை முன்வைத்தார். அப்போது குறுக்கிட்ட நீதியரசர் பக்சி அவர்கள் இதற்கு தனியுரிமை உள்ளது, அதாவது வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா எப்பொழுதும் வந்து ஒரு வாக்காளர் பட்டியத்தை பட்டியலை இயந்திரத்தால் வாசிக்கக்கூட வடிவில் வந்து கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஏற்கனவே கமல்நாத் என்ற வழக்கில் வந்துட்டு ஒரு தீர்ப்பு இருக்குது. அந்த தீர்ப்பை வந்து இது வந்து அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இது வந்து தனியுரிமை, இது வந்து ஒரு டேட்டா பேஸ்டு, இந்த டேட்டா வந்து மிகவும் பாதுகாக்கக்கூடியது. அதனால் வந்து இந்த டேட்டா இந்த மூன்றாம் தரப்பினர்கள் அதை யூஸ் பண்ணக்கூடிய டேட்டா மைனிங் செய்யும் அபாயம் இருக்கிறது. ஆதலால் இந்த நடைமுறையில் வந்து நம்ம இன்னும் அதிகமாக பரிசீலிக்க வேண்டியுள்ளது என்று நீதியரசர் வந்து குறுக்கிட்டார். எனவே ஒவ்வொரு நபருக்கும், அதாவது நீதியரசர் ஒன்னொரு சஜஷனையும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு சொன்னார். If any possible, ஒவ்வொரு நபருக்கும் ஒரு கடவுச்சீட்டு கொடுத்து என் என்கிரிப்டட் மெத்தடாலஜியில் அவர் அந்த கடவுச்சீட்டை பாஸ்வேர்டை போட்டு அவருடைய எபிக் நம்பரையோ அல்லது அந்த ஐடியையோ அந்த ஓட்டர் விஷயத்தையோ தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான ஏதாவது ஒரு செயல்முறை ஆப்பை வந்து உருவாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா? அந்த மாதிரி நம்மளுடைய தனியுரிமையையும் பாதுகாத்து அந்த டேட்டாவையும் மூன்றாவது தரப்பினர்கள் திருடாதவாறு நம்மை வேறு ஏதேனும் ஒரு நடைமுறையை கண்டுபிடிப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்வியையும் அந்த பக்சி என்று சொல்லக்கூடிய நீதியரசர்கள் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிற்கு முன்பாக எடுத்துரைத்தார்.